காமராஜருக்கு எதிராக இந்த கயமைத்தனமாக பேசிய இந்த கழகத்தை சார்ந்தவர்கள், திராவிட மாடல் கழகத்தை சார்ந்தவர்கள், திமுகவை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் trichy siva பேசிய பேச்சு காமராஜரை இழிவுபடுத்துகிறது. இவர் ஒரு மனநோயாளி, கீழ்ப்பாக்கத்துல சேர்க்க வேண்டிய ஆளுன்னு ஒரு ஆம்பளை பேசினாருன்னா அது திருச்சி வேலுசாமி தான். செல்வ பெருந்தகை எங்கேயா இருக்காரா சார்? இந்த கட்சி இருக்கா?
அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சார்.
கண்டனம் நக்கிறதுக்கா, நாக்கு வலிக்கிறதுக்கா? பெருந்தலைவர் காமராஜரை இழிவாக ஒருவன் பேசுகிறார் என்று சொன்னால் இந்த கட்சி நேரம் முற்றுகிட்டு இருக்க வேணாமா? ஏன் உன்னுடைய உனக்கு வந்து கோயில் அவமரியாதை பண்ணிட்டாங்கன்னு சொன்ன எவ்வளவு பொங்கி எழுந்த செல்வ பெருந்தகை. இதே காலஞ்சென்ற ஈவி கே இளங்கோவன் என்ன சொன்னாரு? திமுக அரசாங்கத்தை காமராஜருடைய அரசு, திராவிட மாடல் அரசு என்பது காமராஜருடைய அரசுன்னு சொன்னார்.
kamarajar ஆட்சி.
அதே வார்த்தையை திரு செல்வ பெருந்தகை பயன்படுத்தினார். என்ன பயன்படுத்தினாரு? திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, kamarajar ஆட்சின்னு சொன்ன. kamarajar ஆட்சியில டாஸ்மாக் இருந்ததா? kamarajar ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டதா? kamarajar ஆட்சியில போதைப் பொருட்கள் விற்பனை நடந்ததா? kamarajar ஆட்சியில இவ்வளவு கேவலமாக மலிவான அரசியல் இருந்ததா? kamarajar ஆட்சியில கொள்கைகளை விட்டு விட்டு கோமாளிகள் போல இருக்கக்கூடிய இந்த சத்தியமூர்த்தி பவன் சார்ந்தவர்கள் அறிவாலயத்துல அண்டி கிடந்தாங்களா? kamarajar ஆட்சியில இவ்வளவு கேவலமாக காமராஜரை பேசியவர்களோடு கூட்டு இருந்தார்களா? அந்த காமராஜரை, பெருந்தலைவரை, இந்த மக்களுக்கு உழைத்த அந்த மாமனிதனை எளிமையின் வடிவத்தை ஏளனமாக பேசிய ஒரு இயக்கம் என்று ஒன்று சொன்னால் அது திமுக தான்.